ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் sppsilks தான் வந்திருக்கோம். sppsilks வந்து தொட்டி சாரி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இங்கே அழகழகான சாரி கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்குது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம மங்களகரமான ஒரு கலெக்ஷன்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். முந்நூற்றி பதினெட்டு ரூபா மட்டும்தான். சூப்பராக இருக்குல்ல? இது ஒரு நல்ல ஒரு சில்க் சாரி மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது நல்லா பார்டர் வச்ச முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் சாரி, பார்டரோடய வந்துடும். ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம ஷாப் ஃபுல்லாகவே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபரில் கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்கள் நிறைய ஆஃபர்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். கட்டணும்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அழகான கலரு. இந்த மாதிரி தொட்டியில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. அடுத்து நம்ம செகண்ட் தொட்டி சாரி வந்து பார்க்க போகிறோம். Three thirty rupees sorry three seventy rupees pure காட்டனில் வந்துடும். நல்லா இருக்குது. இந்த மாதிரி பாருங்க, கேட்லாக் பேட்டர்னில் கொடுத்துட்றாங்க. கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். த்ரீ டென் ருபீஸ் மட்டும்தான், முந்நூற்றி பத்து ரூபா மட்டும்தான். கேட்லாக் மாடலில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நல்லா இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட் தொட்டி சாரி வந்து நம்ம பார்க்கலாம். வந்து ஒரு டோரா சில்க் மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். த்ரீ நைன்டி ஃபைவ்க்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸ் அண்ட் உங்களுக்கு வந்து பல்லு வந்துடும். நல்லா இருக்குல்ல? நைன் நைன் எயிட்டுக்கு பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டசல்ஸ் வச்ச மாதிரி ஒரு சில்க் சாரி மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். நல்லா இருக்குது. இதெல்லாமே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். வாவ், வித்தவுட் பார்டர் சாரி தான் இது. ஒரு காப்பர் பிங்க் ஜரியில் வந்துடும், நேவி ப்ளூ கலரு. நல்லா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது பாருங்க. இதுல வந்து கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையவே வந்து இருக்குது. சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்குது. இந்த தொட்டியில நம்ம பார்த்துட்டோம். அடுத்த தொட்டியை வந்து பார்த்துடலாம். இது பாருங்க, இது வந்து சூப்பரா இருக்குது கலெக்ஷன்ஸு. இது வந்து நியூ கலெக்ஷன்ஸ் தான், இப்போ வந்த கலெக்ஷன்ஸு. அக்கா இது ஒன்று ஓப்பன் பண்ணுங்களேன்.
ஓப்பன் பண்ணக்கூடாதுன்ட்டு.
பாருங்க, சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு பிங்க் வாடாமல்லி வித்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிரீன் கலர் பார்டர்ல நானூத்தி ஆறு ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப நல்லா இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மயில் கழுத்து கலர் பாக்குறீங்க, நேவி ப்ளூல பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பார்க்கலாம். ஸ்கை ப்ளூ இருக்குது, சரிங்களா? இதுல வந்து நிறைய கலர்ஸ் வந்து இப்போ வந்திருக்குது.
பாருங்கக்கா, என்ன கலர் வேணும்?
ரொம்ப அருமையா இருக்குது பாருங்க. மஸ்டர்ட் வித் கிரீனு நல்லா இருக்குது பாருங்க. எல்லா கலர்ஸுமே சூப்பரா இருக்குதுப்பா. செம செமையான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது. நம்ம ஷாப் ஃபுல்லாவே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. கண்டிப்பா இன்னைக்கு நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம அப்டேட்டாக வந்து பார்க்க போகிறோம். ரெகுலர் அப்டேட்டாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.